Welcome to Kids and Kids.
Hi குட்டீஸ், இன்றைக்கி நம்ம flowers பற்றி பார்க்க போகிறோம். ஃப்ளவர்ஸ்னால் தமிழில் என்ன சொல்லுங்கள்? பூக்கள். ஃப்ளவர்ஸ்னால் பூக்கள்.
பூக்கள்.
ரோஸ்,
Rose,
ரோஜா.
ரோஜா.
லோட்டஸ்,
lotus,
தாமரை.
தாமரை.
ஹைபிஸ்கஸ்,
hibiscus,
செம்பருத்தி.
செம்பருத்தி.
மேரிகோல்டு,
marigold,
சாமந்தி.
சாமந்தி.
Tulip,
tulip,
tulip.
Tulip.
கிரைசாந்திமம்,
chrysanthemum,
செவ்வந்தி.
செவ்வந்தி.
லில்லி,
lily,
அல்லிப்பூ.
அல்லிப்பூ.
கிராசந்திரா,
Crossandra,
கனகாம்பரம்.
கனகாம்பரம்.
கோல்டன் சாம்பா,
golden champa,
செண்பகப்பூ.
செண்பகப்பூ.
ஓலியண்டர்,
oleander,
அரளிப்பூ.
அரளிப்பூ.
பௌகைன்வில்லே,
bougainvillea,
காகிதப்பூ.
காகிதப்பூ.
Daisy,
daisy,
daisy.
Daisy.
Globe amaranth,
globe amaranth,
வாடாமல்லி.
வாடாமல்லி.
Grape jasmine,
Grape jasmine.
நந்தியாவட்டை.
நந்தியாவத்தை,
லேக்கஸ் ஆஸ்பரா,
Lacus aspera,
தும்பைப்பூ.
தும்பைப்பூ.
Cactus flower,
cactus flower,
கற்றாழைப்பூ.
கற்றாழைப்பூ.
Damask rose,
Damask rose.
பன்னீர் ரோஜா.
பன்னீர் ரோஜா.
காக்ஸ்கோம்ப்,
Coxcomb.
கோழிக்கொண்டை பூ.
கோழிக்கொண்டை பூ.
Pink jasmine,
Pink jasmine.
ஜாதி மல்லிப்பூ.
ஜாதி மல்லிப்பூ.
டேனஸ் காசியா,
Thanas cassia.
ஆவாரம் பூ.
ஆவாரம் பூ.
Tube rose,
Tuberose.
சம்பங்கி.
சம்பங்கி.
Night flowering jasmine,
Night flowering jasmine.
பவளமல்லி.
பவளமல்லி.
Malabar glory lily,
Malabar glory lily.
செங்காந்தல்.
செங்காந்தல்.
Butterfly pea,
Butterfly pea.
சங்குப்பூ.
சங்குப்பூ.
கெவ்டா,
Keuda.
தாளம்பூ.
தாழம்பூ.
December,
December.
December பூ.
டிசம்பர் பூ.
Golden shower flower,
Golden shower flower.
கொன்றை பூ.
கொன்றை பூ.
Pink periwinkle,
Pink periwinkle.
Nithya Kalyani,
Nithya Kalyani.
Dahlia,
Dahlia.
சீமை அல்லி.
சீமை அல்லி.
ஓகே குட்டீஸ், இன்னைக்கு flowers பற்றி பார்த்துட்டோம். ஏற்கனவே நான் கலர்ஸ் பற்றி, வெஜிடபிள்ஸ் பற்றி, ஃப்ளா ஃப்ரூட்ஸ் பற்றி எல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் அதுக்கான லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் மறக்காமல் பார்த்துருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குட்டீஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க.
பாய் பாய் குட்டீஸ்.